Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த அன்னாச்சி பூ நம்ம வந்து உணவில் சேர்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அதாவது சிக்கிமிக் ஆசிட் அப்படின்றது இதில் இருக்குது. வாயில் ஏதாவது நம்ம உணவு வச்சு வச்ச உடனே அங்கே ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. த்ரோட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி நிறைய பேருக்கு வரும். இதனோடு சேர்ந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, சித்த மருத்துவர். தக்கோலம் அப்படின்னு சொல்கிற மூலிகையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தக்கோலம் அப்படின்னா அன்னாச்சி பூ, அதாவது இதோட பொட்டானிக்கல் நேம் இலிசியம் வேரம். நம்ம நிறைய மசாலா பொருட்கள் எல்லாம் இதை நம்ம சேர்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதோட மனம் வந்து பார்த்தோம்னா தனிமையாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப எல்லாருக்குமே பிடித்த ஒரு மனத்தில் தான் இருக்கும். இது வந்து நட்சத்திர சோ சோம்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டார் ஷேப்பில் பார்க்கறதுக்கே வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இதோட மருத்துவ குணங்களும் அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது. பல தொற்று கிருமிகள் பரவக்கூடிய நிறைய சமயங்களில் இந்த தக்கோலம் அப்படின்றது சித்த மருத்துவத்திலும் சரி நவீன மருத்துவத்திலும் சரி ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் பல முக்கிய நோய்களுக்கு மருந்து தயாரிக்கிறாங்க. இன்ஃப்ளூயன்சா நோய்க்கு இதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் டாமிஃப்ளூ அப்படின்ற மெடிசனே செய்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த தக்கோலம் அப்படின்ற இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அன்றாட உணவில் வந்து நம்ம சேர்க்கக்கூடியது தான். ஆனால் இருந்தாலும் இதோட மருத்துவ பலன்கள் வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. என்ன நினைப்போம்னா, ஃபுட்டுக்கு வந்து ஒரு உணவுக்கு நம்ம சமைக்கக்கூடிய உணவில் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு தான் இந்த தக்கோலத்தை நம்ம பயன்படுத்துகிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அதை தாண்டி நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த தக்கோலம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது, இந்த அன்னாச்சி பூ நம்ம வந்து உணவில் சேர்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட், அதாவது சிக்கிமிக் ஆசிட் அப்படின்றது இதில் இருக்குது. இந்த ஆசிட் என்ன பண்ணும்னா, நம்ம பாடியில் முக்கியமாக நம்ம சாப்பிடும்போது வாயிலிருந்தே நம்ம ஏதாவது கிருமி தொற்று இருந்தாலோ இல்லை பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ வைரஸ் தொற்று எந்த கிருமியாக இருந்தாலும் அது வாயில் ஏதாவது நம்ம உணவு வச்சு வச்ச உடனே அங்கே ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம இன்ஃபெக்ஷன், நம்ம பாடியில் உள்ளுக்குள் ஏதாவது ஒரு ஆர்கனில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை வெளியேற்றுவதற்கு இந்த தக்கோலம் பயன்படுது. முக்கியமாக பார்த்தோம்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி நிறைய பேருக்கு வரும். இதனோடு சேர்ந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். டான்சிலைட்டிஸ் அப்படின்னா நம்ம தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய டான்சில்ஸ் மிகப்பெரிய ஒரு லிம்ஃப் நோட் அப்படின்னு சொல்லலாம். இதோட பணியுமே என்னென்னா நம்ம பாடியில் எந்த விதமான கிருமிகளும் உள்ளே போகாமல் பாதுகாக்கக்கூடியதான் இந்த டான்சில்ஸ் சொல்கிறோம். ஸோ இதில் பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நமக்கு இந்த அன்னாச்சி பூவை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது இந்த தக்கோலம் அப்படின்னு சொல்கிறோம்.
இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்? நிறைய முறைகளில் வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருக்கோம். தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரைக்கும் நுரையீரலில் நிறைய பேருக்கு தொற்று வந்து ஏற்படுது. க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி disease ன்னு சொல்கிறோம். வீசிங் இருக்குது, ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா அதற்குமே இது ஒரு மிக சிறந்த ஒரு மூலிகையாக நம்ம தக்கோலத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. அதாவது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானம் ஆகலை அப்படின்னா அதற்கு இந்த தக்கோலத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி உள்ள நிறைய பேருக்கு ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கும். அதாவது குடல் பகுதியில் சாப்பிட்ற உணவு சரியாக செரிமானம் ஆகாமல் இருந்துச்சுன்னா இதை வந்து பயன்படுத்தலாம். அதாவது எப்படி இந்த தக்கோலத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா ஐபிஎஸ் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன் இருக்கு இல்லைங்களா, சாப்பிட்ட உடனே உடனே மோஷன் போகிறது, ஒரு அரை மணி நேரத்திற்குள்ள மோஷன் போகிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும், சாப்பிட்டு உடனே போகிற மாதிரி. ஸோ இந்த கண்டிஷனில் இருக்குன்னா இந்த தக்கோலத்தை நம்ம பயன்படுத்தலாம். எப்பவுமே இந்த வீடுகளில் நம்ம வச்சுக்கிறதுனால, ஏன்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனை இருந்தாலோ இல்லை நமக்கு வந்து கோல்ட் காஃப் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலோ இதை பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு என்னென்னவோ நான் ட்ரை பண்ணிட்டேங்க, எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகலை. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இதயம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலோ டைஜஷன் செரிமான பிரச்சனைகள் இருந்தாலோ நமக்கு இந்த தக்கோலத்தை பயன்படுத்தலாம். இந்த வெயிட் லாஸ் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஸோ வெயிட் லாஸ் அப்படின்னு பண்ணுறதுக்கு நிறைய வெயிட் கெயின் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு உடல் பருமன் அதிகரிக்கும். டைஜஷன் சரியாக ஆகலை, இல்லை திரும்ப திரும்ப நம்ம ஃபுட் இன்டேக் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்னாலும் வெயிட் கெயின் ஆகும். லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நமக்கு உடல் பருமன் அதிகரிக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் நமக்கு உடல் பருமன் அதிகரிக்கும். இந்த மாதிரி உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு என்ன காரணங்களாக இருந்தாலும் அந்த காரணங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னா இந்த தக்கோலம் அப்படின்றத சொல்லலாம். அப்போ வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு இதை எப்படி நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். அதாவது உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை குணப்படுத்துவதற்கு இது பயன்படுது. அதே மாதிரி இந்த வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதை எப்படி பயன்படுத்த போகிறோம்னா இந்த தக்கோலம் அப்படின்ற இந்த மூலிகையை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுதான் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட். ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு நம்ம வாங்கி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேறு என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிற மூலிகை சீரகம். இந்த தக்கோலம் வந்து இரநூறு கிராம் வச்சுருக்கிறோன்னா சீரகம் நம்ம எவ்வளோ எடுக்க போகிறோம் அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு சீரகம் எடுக்கணும். அடுத்து உடல் பருமன் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முக்கியமான இன்னொரு மூலிகை தான் ஓமம். ஓமமும் நம்ம வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த ரெண்டுமே லேசாக வறுத்து, இந்த தக்கோலமும் லேசாக வறுத்து பவுடர் பண்ணிக்கிறோம். இந்த பவுடரை நம்ம எப்படிங்க எடுக்க போகிறோம் அப்படின்னா நல்லா ஃபைன் பவுடராக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையுமே நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். ஃபைன் பவுடர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு த்ரீ பிஞ்சஸ் த்ரீ பிஞ்சஸ் அளவுக்கு எடுத்து தேனில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு உணவு எடுத்ததுக்கு பிறகு இதையே நம்ம கஷாயமாக போட்டு குடிக்கணும். ஸோ இது வந்து ரெண்டு டைமாக இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த பேட் கொலஸ்ட்ரால், உடல் எடை வந்து நிச்சயமாக குறையும். அதாவது ஒரு மூன்று சிட்டிகை கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறோம், தேன் விட்டு கலந்து சாப்பிட்டுட்டு ஒரு இருபது நிமிடம் கழித்து நம்ம ஃபுட்டு எடுத்துக்கிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதே பவுடர் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி வடிகட்டி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு வேளை நம்ம சாப்பிட்டா கூட போதும், உடலில் அதாவது உடல் பருமன் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இதில் உடல் பருமன் குறைக்கலாம். ஏன்னா இந்த தக்கோலம் பயன்படுத்தி நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், அதாவது பேட் கொலஸ்ட்ரால் இருக்கும் இல்லையா, நிறைய பேருக்கு உடலில் நிறைய இடங்கள்ல வந்து கொலஸ்ட்ரால் தேங்கி இருக்கு. அதை வந்து கரைத்து வெளியேற்றுவதற்கு இது மிக சிறந்த ஒரு வழிமுறை. நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுங்க. அதை தாண்டி பார்த்தோம்னா த்ரோட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இல்லை தைராய்டு சார்ந்த பிரச்சனை. தைராய்டுலையுமே வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த கிளாண்ட் வந்து ஸ்வெல்லிங் இருக்கும். தைராய்டு கிளாண்டில் ஸ்வெல்லிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த தைராய்டு கிளாண்டில் ஸ்வெல்லிங் குறையணும், தைராய்டு வீக்கம் அது குறையிறதுக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங் வீக்கம் குறையணும்னா தக்கோலம் எப்படி பயன்படுத்தலாம்னா, நான் சொன்ன மாதிரி இதையே தேனில் கலந்தும் குடிக்கலாம். இல்லை இந்த தக்கோலம் மட்டும் இதனோட ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா பாயில் பண்ணி குடிக்கலாம். இந்த தக்கோலம் கிராம்பு இது ரெண்டுமே சேர்த்து நம்ம பாயில் பண்ணி குடிக்கும்போது பல நன்மைகள் நம்ம உடலில் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அதாவது கொழுப்புகள் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய பாடியில் இருக்கக்கூடிய ஃபேட் கரைஞ்சு வெளியேறுது. அதே மாதிரி பாடி பெயின், உடல் வலி நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா, கை கால்களில் வலி இருக்குது, மூட்டுக்களில் வலி இருக்குது. ஸோ இதை குறைக்கணும் அப்படின்னாலும் நம்ம இந்த தக்கோலத்தோடு ஒரு இரண்டு கிராம்பு சேர்த்து நல்லா பாயில் பண்ணி அதை நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நிச்சயமாக நம்ம உடலில் இருக்க எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கொழுப்பு எல்லாமே கரைந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ லங்ஸ் வந்து வலிமையாக இருக்கணும்னாலும் இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். தைராய்டு சார்ந்த இஷ்யூ இருக்கனாலும் இதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேருக்கு தைராய்டு கிளாண்டில் ஒரு ஸ்வெல்லிங் இருக்கும். அதாவது தைராய்டோடு சேர்ந்து இந்த auto immune condition Hashimoto thyroiditis சொல்லுவாங்க, அதற்குமே இந்த தக்கோலத்தை பயன்படுத்திக்கலாம். இதை தாண்டி நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதில் வரக்கூடிய வலி நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஆர்ஏ ஃபேக்டர் பிளட்டில் அதிகமாகும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இந்த ஆர்ஏ ஃபேக்டர் பிளட்டில் அதிகமாகும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா, நிறைய மூலிகைகள் இருக்குது, அதுலேயுமே நிறைய இந்த தக்கோலம் வந்து சேருது. முக்கியமாக இந்த மனநலம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது ரொம்ப ஆன்சைட்டி ஃபியர் இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வ வருது, ஓசிடி பிரச்சனை இருக்குது, ஹாலுசினேஷன் இருக்குது, இந்த மாதிரி மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் செய்யக்கூடிய மருந்துகளில் இந்த தக்கோலம் ஒரு முக்கியமான ஒரு மருந்தாக இருக்குது. ஏன்னா மன அமைதியை உண்டாக்குவது. ஏன்னா பிரெயினில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய உருவாகுது, அந்த பவர் வந்து நிறைய நமக்கு சே வருது வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இம்பல்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ பிரெயினில் வந்து டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் உடனே வருது, ஹைப்பர் ஆக்டிவிட்டி ஆயிடுறாங்க. ஸோ ஆட்டிசம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாலும் இந்த தக்கோலத்தில் செய்யக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் பயன்படுது. ஜென்ரலாகவே பொதுவாக நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், ஸோ பிபி கண்ட்ரோலில் இருக்கணும், ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த தக்கோலம் ஒன்று எடுத்து ஒரு ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் போட்டு டீ மாதிரி கொ நம்ம நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹனி, ஒரு லெமன் ட்ராப்ஸ், ஒரு ஐந்தாறு துளிகள் எலுமிச்சை சாறு விட்டு அந்த டீயை நம்ம குடித்தாலும் நம்ம உடலுக்கு இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ தக்கோலம் அப்படின்ற மூலிகை அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடியது தான். அதனோட மருத்துவ பலன்கள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.